மூன்று தூதரின் தூதுகள். முத்தூது. வெளிப்படுத்தல் பதினான்காம் அதிகாரம். ஒன்று. கிருபையினால் பரிசுத்த ஆவியின் முத்திரையை இருதயத்தில் பெற்றுக்கொண்ட தேவ ஊழியர் ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரையும் பெயர், அதிகாரம், எல்லை அடங்கிய தேவ குணலட்சணங்களை காட்டும் பிதாவின் நாமமாகிய தேவ பரிசுத்த ஓய்வை பூமியில் இருக்கும்போது நெற்றியில் போடப்பட்டனர் என்று வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரத்தில் பார்த்தோம். இவர்களின் தொகை தேவ கணக்கின்படி ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பூரண தேவ மனுஷர். இவர்கள் சியோன் மலையாகிய தேவராஜ்யத்தில் கிறிஸ்துவோடு இருந்ததாக காணப்பட்டனர். இரண்டாவது, இவர்கள் சிங்காசனத்துக்கு முன்பாகவும் நான்கு ஜீவன்களுக்கு முன்பாகவும் பெருவெள்ள இரைச்சலை போலவும் பலத்த இடி முழக்கம் போலவும் சுரமண்டலம் வாசிக்கும் இனிய ஓசையாய் புதுப்பாட்டை பாடினார்கள். இந்த பாட்டு இவர்களின் அனுபவ பாட்டாய் இருக்கிறபடியால் இந்த ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேராகிய இவர்களை தவிர வேறு ஒருவரும் கற்றுக்கொள்ளக்கூடாது இருந்தது. குறிப்பு: இவர்கள் நெற்றியில் இடப்பட்ட முத்திரையாகிய ஓய்வு நாளும் இவர்கள் பாடின இரட்சகரை பற்றின இரட்சிப்பின் பாட்டும் இவர்களுக்கு முந்தி இருந்த பரிசுத்தவான்கள் பாடியதும் கை கொண்டதுமான பாட்டும் பிரமாணமுமாய் இருந்தவைகளே. இப்படியாக இருந்த போதிலும் இந்த ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் பாடும் பாட்டும் இவர்களுக்கு முத்திரையாய் இடப்பட்ட ஓய்வு நாளும் புது அனுபவமாய் மற்ற பரிசுத்தவான்கள் பாட கைக்கொள்ள கற்றுக்கொள்ளக்கூடாத வண்ணமாய் ஆக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த விசேஷித்த ஜனம் ஆவிக்குரிய அனுபவ அறிவாய் பாடி கை கொள்ளுகிறவர்களாய் கணிக்கப்பட்டிருக்கின்றனர் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டியது. ஆகையால் வேற யாரும் இந்த அனுபவத்தை கற்றுக்கொள்ள முடியவில்லை. மூன்றாவது, இவர்கள் தப்பறையான சபைகளாகிய ஸ்திரிகளால் கறைப்படாதவர்கள். அதாவது தப்பறை சபைகளின் உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். நான்காவது, இவர்கள் கிறிஸ்து என்ற ஒரே ஞான மணவாளனுக்கு கற்புள்ள மனைவியாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஐந்தாவது, இவர்கள் கிறிஸ்து நடந்தபடியே பூமியில் கிறிஸ்துவின் ஆவினால் நடத்தப்பட்டு இனி கிறிஸ்து ஆண்டாண்ட உலகங்களை சந்திக்கும் போது இவர்களும், அதாவது பாடிகார்டு போல் பாடி காடை போல் அவரை பின்பற்றுவார்கள். ஆறாவது, இவர்கள் பூமியிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள். ஏழாவது, இவர்கள் வாயில் வஞ்சனை காணப்படவில்லை, தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக மாசற்றவர்கள். மல்கியா இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் அறிவை காக்கும் ஆசாரியர் சேனைகளின் கர்த்தரின் தூதன் என்று சொல்லியிருக்கிறது. கிறிஸ்துவின் முன்னோடியாகிய யோவானையும் தூதன் என்று அழைக்கிறார். மல்கியா மூன்று ஒன்று. அப்படியே இங்கே சொல்லப்பட்ட மூன்று தூதர் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் தூதையுடைய தேவ ஜனங்களே. அந்த ஜனம் யார் என்பது பின்னால் விளங்கும். வானத்தின் மத்தியில் பறப்பது சகலரும் காணத்தக்கதாயிருக்கும். அப்படியே இந்த மூன்று தூதுகளை சகலரும் அறிவார்கள். பூமியில் வாசம் பண்ணுகிற சகல ஜாதி ஜனத்தாருக்கும் தற்போது சுமார் எண்ணூறு பாஷைகளில் இந்த தூது மொழி போகிறது. இப்படியாக அறிவிக்கும் சுவிசேஷம் நித்திய சுவிசேஷம். அஞ்ஞான பாப்பு பாரம்பரிய கொள்கைகளாகிய சகல களங்கமும் நீக்கி களங்கமில்லாத ஆதி பூரண அப்போஸ்தலரின் ஆரோக்கிய நித்திய சுவிசேஷம் இது. சகலரும் காதால் கேட்டு விளங்கிக் கொள்ளத்தக்கதாக மிகுந்த சத்தமிட்டு சொல்லும் இரண்டு சத்தியங்கள் என்னவென்றால், வெளிப்படுத்தல் பதினான்காம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களில் காணலாம். ஒன்று, நித்திய சுவிசேஷமாகிய தேவனுடைய நியாயத்தீர்ப்பின் வேலை வந்திருக்கிறதுனால் தேவனுக்கு பயந்து அவரின் கற்பனைகளை கைக்கொண்டு அவரை மகிமைப்படுத்துங்கள் என்றும் பிரசங்கி பன்னிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்கள். இரண்டாவது, வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் ஆறு நாளைக்குள் படைத்து ஏழாம் நாளில் ஓய்ந்த சர்வ வல்லமையுள்ள தேவனை தொழுது கொள்ளுங்கள் என்றும் கூறி அறிவிக்கிறது. வானத்தையும் பூமியையும் தேவன் தமது குமாரன் மூலமாய் ஆதியில் உண்டாக்கினார். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம், யோவான் முதலாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்கள். ஆகையால் கிறிஸ்து தம்மை ஆதி என்றும், அதாவது கிரேக்க முதல் எழுத்தாகிய ஆல்பா என்றும், இப்படியாக இவர் சர்வ சிருஷ்டியையும் துவங்கினபடியால் சர்வ சிருஷ்டிக்கும் இவர் ஆதி என்றும் சர்வ சிருஷ்டிக்கும் இவர் முதற்பேரானவர் என்றும் அழைக்கப்பட்டிருக்கின்றார். கிறிஸ்துவே அந்தம், அதாவது கிரேக்க கடைசி எழுத்தின் ஒமேகா.
கிறிஸ்து தமது வருகையில் சகல தீமையையும் முடிவாக்கி விடுவார். இப்படியாக கிறிஸ்து தேவனின் முழு அச்சாரமாயிருக்கின்றார். Christ is the whole alphabet of God. ஆதியில் சிருஷ்டிப்பை துவக்கின கிறிஸ்து வேதம் முழுவதையும் நிறைவேற்றி தமது வருகையில் முடித்து விடுகிறார். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம், வெளிப்படுத்தல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். தேவன் தமது குமாரனாகிய கிறிஸ்துவுக்கு நியாயத்தீர்ப்பின் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறபடியால் இவர் இரண்டாயிரத்து முன்னூறு ராப்பகல் முடியும் கிபி ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி நான்கில் தேவ வீட்டில் நடக்கும் நுட்ப நியாயத்தீர்ப்பில் புகுந்து பரிந்து பேசி பரிசுத்தவான்கள் அடைய போகும் தீர்ப்பின் பலனை பார்த்து சகல அதிகாரத்தையும் பெற்று அந்த குறிக்கப்பட்ட தீர்ப்பின் பலனை பரிசுத்தவான்களுக்கு அளிக்க இரண்டாம் முறை வருவார். ஆகையால் நாம் தேவனுக்கு பயந்து தேவ பலத்தால் அன்பின் பத்து கற்பனைகளை கை கொண்டு அவரை மகிமைப்படுத்தி ஆயத்தமாய் இருக்க வேண்டும். ஆதி என்பது அவரின் சிருஷ்டிப்பு, அந்தம் என்பது நுட்ப தீர்ப்புக்கு பின் பதிலளிக்கும் அவரின் இரண்டாம் வருகை. சிருஷ்டிப்பையும் வருகையையும் இந்த நித்திய சுவிசேஷ முதல் தூது சுட்டிக்காட்டுகிறது. சிருஷ்டிப்பையும் வருகையையும் கடைசி கால சுய இச்சைக்கேற்ற ஜனம் பரிகசிக்கும். இரண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து வரை உள்ள வசனங்களில் காணலாம். இந்த பரிகாசக்காரருக்கு விரோதமாய் ஏழாம் நாள் ஓய்வை கைக்கொண்டு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை ஆயத்தத்துடன் எதிர்பார்க்கும், அதாவது ஏழாம் நாள் அட்வென்டிஸ்டர், Seventh-Day Adventist என்ற நாமம் தரித்த சபை கிபி ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி நான்கில் எழும்பி சிருஷ்டிப்பை விசுவாசிக்கிறோம் என்பதற்கு அத்தாட்சியாக ஓய்வு பிரமாணத்தை கைக்கொண்டு பலனளிக்கும் தீர்ப்பை கொடுக்கும்படி வரும் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை விசுவாசித்துக் கொண்டு இந்த முதல் தூதை உலகமெங்கும் சகல ஜாதிகளுக்கும் சொல்லிக் கொண்டு வருகின்றது. ஆதியும் அந்தமுமாகிய கிறிஸ்துவை போல் அவரின் மீதியான சபை ஏழாம் நாள் அட்வென்டிஸ்டர் என்ற நாமம் தனக்கு தரித்து பூரண சுவிசேஷத்தை சுமார் எண்ணூறு பாஷைகளில் அறிவித்துக் கொண்டு வருகிறது. இரண்டாம் தூது. இரண்டாம் தூது பின் சென்று சொன்னதாவது: தேவ கற்பனைகளை துணிகரமாய் மீறி போதிக்கும் சகல குழப்ப கொள்கைகளாகிய பாபிலோன் விழுந்தது விழுந்தது என்றது. இந்த குழப்ப சபையானது தேவனுடைய கற்பனைகளுக்கு விரோதமாய் செய்யும் வேசித்தனமாகிய உக்கிரமான மதுவாகிய துர்போதகத்தை குறிக்கும். இந்த துர்போதகத்தை சகல ஜாதிகளும் குடிக்க, அதாவது ஏற்றுக்கொள்ள இந்த மகா பாபிலோன் கொடுத்ததே என்றது. பழைய பூர்வீக பாபிலோன் பரிசுத்த பாத்திரத்தில் அசுத்த பானத்தை ஊற்றி குடித்து விக்கிரகங்களை துதித்து புகழ்ந்தது. அந்த பாபிலோனின் துளிராகிய பாப்பு மார்க்கம் பரிசுத்த ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்கி தன் கிரியையாகிய சுரூபங்களை போற்றி தன் பாரம்பரியங்களை வைத்து தன்னை புகழ்ந்து கொண்டிருக்கிறது.
முதல் தூது சொல்லிய நித்திய சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இரண்டாம் தூதின்படி பாபிலோனியராகவும் சாத்தானுடைய ஆலயமாகவும் கணிக்கப்பட்டு கெட்டுப்போன உபதேசமாகிய மதுவை குடித்து வெறித்து தன்னறிவற்று விழுந்த நிலையில் இருக்கிறார்கள். இவர்களை விட்டு நாம் விலகிவிட வேண்டும் என்பதே இரண்டாம் தூதின் பாரம். மூன்றாம் தூது. மூன்றாம் தூதன் மிகுந்த சத்தமிட்டு சொல்லும் தூதுமொழி, அறுநூற்று அறுபத்தாறு இலக்கமுள்ள மிருகமாகிய பாப்பு மார்க்கத்தையும் அதன் உபதேசத்தை பின்பற்றும் சுரூபமாகிய புராட்டஸ்டன்ட் மார்க்கத்தையும் வணங்கி, அதாவது ஏற்றுக்கொண்டு, தன் மனதாகிய நெற்றியிலாவது தன் செய்கையாகிய கையிலாவது அதன் முத்திரையாகிய ஞாயிறு ஓய்வை, அதாவது தப்பிதமென்று தெரிந்த பின்பும் துணிகரமாய் தரித்து கொள்ளுகிறவன், அதாவது ஏற்றுக்கொள்கிறவன் எவனோ அவன் தேவ இரக்கம் கலப்பில்லாத தேவ கோபாக்கினையாகிய ஏழு வாதை என்ற உக்கிர மதுவை குடித்து பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான். அவர்களின் வாதையின் புகை அவர்கள் அக்கினியில் இரண்டாம் மரணத்தை அடைந்து அழியும் காலபரியந்தம் சதாகாலமும் எழும்பும். மிருகத்தையும் அதன் சுரூபத்தையும் வணங்கி அதன் நாமத்தின் முத்திரையாகிய ஞாயிறு ஓய்வை ஏற்றுக்கொள்கிறவனுக்கு இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது. இவர்களுக்கு இளைப்பாறுதல் இல்லாத காரணம் கிறிஸ்துவின் ஆவியின் மூலம் தேவ ஓய்வுக்குள் பிரவேசித்து இளைப்பாறுதல் அடையாததினால்தான். இந்த மிருகத்தின் முத்திரையை துணிகரமாய் ஏற்றுக்கொண்டு ஜீவிக்கிறவர்கள் தேவனுடைய பத்து கற்பனைகளுக்கும் கீழ்ப்படியாத ஜீவியம் செய்வார்கள். ஆனால் தேவனுடைய முத்திரையாகிய ஓய்வு நாளை தேவாவின் பலத்தால் ஏற்றுக்கொள்கிறவர்கள் ஆறு நாளில் நல்ல வேலையும் ஏழாம் நாளில் பரிசுத்த வேலையும் தேவனை போல் செய்து தேவனை போல் பரிசுத்தராய் இருப்பார்கள். மாம்ச சிந்தையினால் தேவ கற்பனைகளுக்கு கீழ்ப்படியாத இவர்கள் ரோமர் எட்டு ஏழின்படி அக்கினியும் கந்தகமும் எரியும் அக்கினி கடலில் அழுகையும் பற்கடிப்புடன் துக்கித்து புழு சாகாமலும் அக்கினி அவியாமலும் வெந்து உருகி கடைசியாக இரண்டாம் மரணத்தை அடைந்து அழிந்தே போவார்கள். ஆனால் இந்த மூன்றாம் எச்சரிப்பின் தூதை ஏற்றுக்கொண்டவர்கள் தேவனுடைய அன்பின் பத்து கற்பனைகளையும் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினேழு வரை இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்து கொண்டு யோபை போலொத்த பொறுமையுள்ளவர்களாயும் பரிசுத்த ஆவியை இருதயத்தில் பெற்ற பரிசுத்தவான்களாயும் விளங்குவார்கள் என்று கூறப்பட்டது. இப்படிப்பட்ட பரிசுத்தவான்களாக நாம் இருக்க தேவன் கிருபை செய்வாராக. முத்திரிக்கும் தூதை பிரசங்கிக்க தொடங்கின கிபி ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி நான்கில் இருந்து இது முதல் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து விசுவாசமும் பொறுமையுடையவர்களாய் ஜீவித்து மரித்து விட்டாலும் இவர்கள் பாக்கியவான்களே.
ஏனெனில் தேவபலத்தால் தேவ கற்பனைகளுக்கும் விசுவாசத்துக்கும் பொறுமையாய் கீழ்ப்படிந்த இவர்களின் கிரியை இவர்களோடு கூட போகும். இவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு ஒழிந்து இளைப்பாறுவார்கள். ஆவியானவர் இந்த முத்தூதுகளையும் இத்தூதினால் ஏற்பட்ட இந்த மீதியான சபையை தம் சபையாகவே அங்கீகரித்து ஆம் என்று திருவுளம் பற்றியிருக்கின்றார். வசனம் பதிமூன்று. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுவதை காதுள்ளவர் கேட்க கடவர். கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன் ஜனங்களை ஆயத்தப்படுத்தும் இந்த மூன்று தூதருடைய தூதை அறிவிப்பதற்கு தேவதூதரின் ஒத்துழைப்பு இருக்கிறதினால் தற்போது ஏழாம் நாள் அட்வென்டிஸ்டர் என்ற கூட்டத்தினர் மட்டும் தேவாவியின் பலத்தால் பிரசங்கித்துக் கொண்டு வருகின்றனர். எபிரேயர் முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இந்த தூது மொழிகளை சொல்லி முடிந்ததும் மேகங்களோடு பரம் ஏறின கிறிஸ்து திரும்ப வெண்மையான மேகங்களுடன் உலகத்தை முடிவாக்க கையில் கருக்குள்ள அரிவாளையுடையவராக ஆகாயத்தில் வந்து விடுவார். உலகத் தோற்றம் முதல் மரித்த கோதுமைக்கு ஒப்பிடப்பட்ட பரிசுத்தோரை உயிர்ப்பித்து உயிரோடு இருக்கும் பக்தரை மறுரூபப்படுத்தி ஆகாயத்தில் அவர்கள் தம்மை சந்திக்க செய்து தமது களஞ்சியமாகிய பரலோகத்தில் அவர்களை கூட்டி சேர்ப்பார். வசனம் பதினான்கிலிருந்து பதினாறு வரை. ஆகையால் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன் உத்தமமான ஜனத்தை ஆயத்தப்படுத்தும் தூது இந்த மூன்று தூதர்களுடைய தூதுகளே. இதை பிரசங்கிப்பவர் ஏழாம் நாள் ஓய்வை கை கொண்டு இரண்டாம் வருகையை ஆயத்தத்துடன் எதிர்பார்க்கும் கூட்டத்தினரே என்று விளங்கிக் கொள்வோமாக. கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் பரலோகம் போன பரிசுத்தவான்கள் பரலோகில் ஆயிரம் வருஷம் பொல்லாதவர்களை நியாயத்தீர்க்கும்படி அதிகாரம் பெற்று பொல்லாதவர்கள் பேரில் நுட்ப நியாய விசாரணை செய்து முடித்து பூமிக்கு கிறிஸ்துவுடன் அவர்கள் மூன்றாம் முறை வருவார்கள். அப்பொழுது பூலோக பொல்லாதவர்களை முடிவாக்க ஒரு தூதன் அறிவாலையுடையவனாக அனுப்பப்பட்டு வருகின்றான். இதோடு கூட பொல்லாதவர்களை அக்கினியில் எரிக்க அதிகாரம் பெற்ற வேறொரு தூதன் பலிபீடமாகிய பூமியிலிருந்து வந்த அறிவாலையுடைய முந்தின தூதனோடு சொன்னதாவது: பூமியின் திராட்சை குலையாகிய பொல்லாதவர்கள் தங்கள் தங்கள் அக்கிரம பாத்திரத்தை நிரப்பி வழிந்து பழுத்திருக்கின்றனர் என்றும், ஆகையால் அவர்களை அழித்து முடிவாக்க வேண்டும் என்றும் சத்தமிட்டு சொன்னான். அப்பொழுது அறிவாலையுடைய தூதன் பொல்லாதவர்களை அறுத்து முடிவாக்கி தேவனுடைய கோபாக்கினை என்னும் பெரிய ஆலையாகிய, அதாவது அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே போட்டான்.
போடப்பட்டவர்களின் தொகை கடற்கரை மணலத்தனையானவர்கள்.
பரம எருசலேம் நகருக்கு புறம்பே இருக்கும் ஆலையாகிய இந்த பூமியில் அவர்கள் மிதிக்கப்பட்டு வெந்துருகுவார்கள். மேலே கண்டபடி ஒரு அரிவாள் பரிசுத்தவான்களை அறுத்து பரம களஞ்சியமாகிய மோட்சத்தில் சேர்க்கிறது. இன்னொரு அரிவாள் பொல்லாதவர்களை அறுத்து தேவ கோப ஆலையாகிய அக்கினி கடலிலே சேர்க்கிறது. திராட்சை குலை
இருந்தால் அது ஆலையில் மிதிக்கப்பட்டதின் பலனாக அதன் சாரமாகிய இரத்தம் குதிரையின் கடிவாளம் மட்டும் பெருகி வருமாம். அதுபோல கடற்கரை மணலத்தனையான துன்மார்க்கர் வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனம் முடிவடையும் அக்னி கடலில் இந்த பொல்லாதவர்களின் தொகை ஏராளமாயிருக்கும் என்பதை குதிரையின் கடிவாளம் வரை பெருகி வந்தது என்ற உலகப்போக்கு உதாரண அறிகுறியாய் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகையால் சகோதரரே, நாம் தேவ கோபாக்கினைக்குள் அகப்பட்டு பதரை போல் அக்கினியில் அழிந்து போகாதபடி கோதுமை மணி போல் பரலோக ராஜ்ய களஞ்சியத்தில் சேர்க்கப்படத்தக்கதாய் தேவ முத்தூதுக்கும் கீழ்ப்படிந்து பரிசுத்தவான்களாய் விளங்குவோமாக. ஆமேன்.